வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், siragadikka ஆசை அடுத்த வார ப்ரமோல என்ன சீன்ஸ் வரப்போகுதுன்றதை பத்தி பார்க்கலாம். லவ் ஃபெயிலியர்னால சூசைட் அட்டம் பண்ண ஒரு பொண்ணை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருந்திருப்பாரு முத்து. கரெக்டான நேரத்துல அந்த பொண்ணோட உயிரை காப்பாத்தினதுக்காக அவங்க அம்மா முத்துவுக்கு நன்றி சொல்லியிருந்திருப்பாங்க. அந்த பொண்ணோட வீட்ல இருந்து இப்போ முத்துவுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அந்த பொண்ணு யாரை லவ் பண்ணியிருந்தாங்களோ அவரையே அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்திருப்பாங்க. அந்த பொண்ணு மாப்பிள்ளையும் இப்போ முத்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. முத்து என்ன நினைச்சாருன்னு தெரியல, அவரோட கண்ணுக்கு அந்த பொண்ணு மாப்பிள்ளையும் சீதா அருண் மாதிரியே தெரியறாங்க. இப்போ அந்த வீட்ல இருந்து கார் ஓட்டிட்டே வந்துட்டு இருக்கிற முத்து யோசிச்சு பாக்குறாரு. நான் ஏன் இவ்வளவு பிடிவாதமா இருக்கிறேன், நான் ஏன் என்னை பத்தி மட்டும் யோசிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறாரு முத்து. சீதா ரொம்ப பாவம் அப்படின்னு நினைக்கிறாரு. சீதா வாழ்க்கைய நான் எப்படி முடிவு பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறாரு முத்து. நேரா இப்போ சீதாவோட வீட்டுக்கு போறாரு முத்து. சீதா சொன்ன மாதிரியே ஒரு கவர்மெண்ட் மாப்பிள்ள வீட்டுக்கு ஒரே பையனை நான் பாத்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. கேட்ட மீனாவோட அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்ப நாளைக்கே பொண்ணு பார்க்க வர சொல்லிருங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்றாங்க. நான் எப்படி அத்தை வர சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாரு முத்து. சீதாட்ட இப்ப முத்து சொல்றாரு, நாளைக்கு அருண் வீட்ல இருந்து உன்னை பொண்ணு பார்க்க வர சொல்லு அப்படின்னு சொல்றாரு. கேட்ட சீதா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நான் கொஞ்சம் பிடிவாதமா இருந்துட்டேன்னு தோணுச்சு, அதான் மனசு நான் மாத்திக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு முத்து. நீங்க மனசு மாறுவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை மாமா, ரொம்ப thanks மாமா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க சீதா.